தமிழக அரசுக்கு வருவாய் அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டிருக்கிறது வந்து 3,31,568.76 கோடி. முக்கியமான ரெண்டு வருவாய் வந்து மோடி அரசாங்கம் கொடுக்குது, மோடி கொடுக்கிறார். அதாவது 24,000 கோடி ரூபாய் வந்து மானியங்களுக்காக, தமிழக அரசினுடைய மானியங்களுக்காக மோடி கொடுக்கிறார். ஜிஎஸ்டின்னு வருதுன்னா முதல்ல வந்து 50 மாநில அரசுக்கு போயிருது, மாநில அரசு ஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்கு, அதுல பாதி வரியை இவங்க எடுத்துடுறாங்க. மத்திய அரசினுடைய வரி பங்கீடு இருக்கு பாத்தீங்களா, அந்த வருவாய் தமிழக அரசுக்கு எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்க அப்படின்னா 58,021.50 கோடி ரூபாய் வந்து மானியமா மத்திய அரசு கொடுக்கறது மட்டும் 4.9% வருது. தமிழக அரசுல இப்ப இவங்க போட்ட பட்ஜெட்டுக்கு வரக்கூடிய மொத்த வருமானத்துல மோடி அரசாங்கம் மட்டுமே 4ல் ஒரு பங்கு கொடுக்குது. ஆனாலும் கூட இவங்க வந்து கடன் எவ்வளவு கண்ணா பின்னாடி வாங்கிட்டு போறாங்க. 9,30,000 கோடி நீங்க எடுத்துடுங்க. மொத்த தமிழக அரசினுடைய கடன் 4,13,000 ரூபாய் வந்து நமக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கடன் வருது. இதுலதான் வந்து மத்திய அரசு தர வேண்டிய 2,158 கோடி ரூபாயை தரலன்னு சொல்லிட்டு நேற்றைக்கு கூட சட்டசபையில ஒப்பாரி வச்சுட்டு இருந்தாரு. Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். நான் எழுதி திரு அண்ணாமலை IPS அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம் இதுவரைக்கும் வாங்காதவங்க கண்டிப்பாக வாங்கணுங்கிறது என்னுடைய கோரிக்கை. வாங்கினவங்க மற்றவங்களுக்கு வாங்கி கொடுங்க. அதாவது 368 பக்கங்கள் இருக்கும். தமிழ்நாடு பாண்டிச்சேரியில் ஒரு புத்தகம் வாங்கணும் அப்படின்னா 400 ரூபாய் கொரியர் செலவோடு சேர்த்து. மற்ற மாநிலங்களுக்கு 450 ரூபாய். அவசியம் இதை வாங்கி படிக்கணும், வாங்கி மற்றவங்களுக்கும் கொடுக்கணுங்கிறது என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள். இதை வந்து 2026 தேர்தலில் வந்து தேசியவாதிகளின், அதை குறிப்பாக அண்ணாமலை அவர்களை வந்து முதலமைச்சராகிறதுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு சின்ன பங்களிப்பாக இருக்குங்கிறது என்னுடைய இது. அவசியம் நீங்கள் இதை செய்யணும். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக பணத்தை அனுப்பி விடுங்க. நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. 9092345641, 9092345641. இதுதான் வாட்ஸ்அப் நம்பர். அட்ரஸை வாட்ஸ்அப்பில் அனுப்பிவிடுங்க. இதுதான் ஜிபே அல்லது ஃபோன்பே நம்பர். இப்போ பணத்தை அனுப்பிட்டு அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை தூக்கி வாட்ஸ்அப்பில் நீங்கள் போட்டுருங்க. எத்தனை புக்குன்னு போட்டு அவசியம் போடுங்க. இது வரைக்கும் அந்த அட்ரஸ் எல்லாம் அனுப்பிவிட்டு உங்களுக்கு புத்தகம் வரலைன்னா அவசியம் நீங்கள் வந்து எனக்கு தெரியப்படுத்துங்க. எந்த காரணத்தை கொண்டும் இந்த புக்கு சம்பந்தமான விஷயங்களை தவிர வேறு எதுக்கும் இதில் ஃபோன் பண்ணாதுங்க. அது பெரிய இடைஞ்சலாக இருக்குது, அது பண்ண வேண்டாம். அதே மாதிரி இன்னொரு சின்ன தாழ்மையான வேண்டுகோள், இது வரைக்கும் என் நம்பரை வச்சிருக்கக்கூடியவங்க வந்து ஃபார்வேர்டு மெசேஜ் எனக்கு அனுப்பாதுங்க. நீங்கள் வேறு சேனலில் போட்ட இது, யூடியூப்பில் வேறு இதில் போட்டது, இல்லை வேறு பத்திரிகையில் வந்தது, இல்லை அந்த மாதிரி இதெல்லாம் ஃபார்வேர்டு. அது வந்து அது நான் வந்து பல ஆயிரக்கணக்கான நம்பர் இருக்கேன்ட்ட, ஆயிரக்கணக்கான பேர் எனக்கு அனுப்பிட்டு இருக்கீங்க. அது வந்து நான் முக்கியமான ஒரு செய்தி நீங்கள் யாராவது அனுப்பியிருந்தால் என்னால் பார்க்க முடியாது, அவ்வளோ போயிட்டு இருக்கும். அதே மாதிரி நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறதை ஏன் நான் தவிர்க்க சொல்கிறேன் அப்படின்னா, நான் நிறைய இது என்னால் முடிஞ்ச வரைக்கும் போராடிட்டு இருக்கேன். அதுக்கு இடைஞ்சலாக இருக்குது. ஃபோன் பண்ணிவிட்டு அங்கே என்ன நடக்கு இப்படி ஒருத்தர் கேட்டார் நேற்று.
நான் என்ன பதில் சொல்ல முடியும் சொல்லுங்கள்? நான் பாம்பேலேருந்து பேசுகிறேங்க, அங்கே என்ன தான் நடக்குது அப்படிங்கிறார். நான் இதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருந்தேன்னா வீடியோவே போட முடியாது. இந்த ஒரு வீடியோ நான் இப்போ போட வேண்டியது பட்ஜெட் சம்மந்தமாக போட போகிறோம். இதுக்கு நான் வந்து ஒரு குறைஞ்சது ஒரு 2-3 மணி நேரமாவது செலவு பண்ணாதான் அந்த சில தகவல்களை, கரெக்டான தகவல்களை, புள்ளி விவரங்களெல்லாம் நான் எடுத்து வச்சு நான் அதை வச்சு தான் நான் உங்களுக்கு பேச முடியும். அதை வச்சு தான் உங்களுக்கு தெரியப்படுத்த முடியும். இதில் வந்து நான் இதுக்காக வேண்டிய டைம் செலவு பண்ணால் வேறு வேறு சேனல்களுக்கு போகிறேன். நான் ஒரு பெரிய கோடீஸ்வரனோ இல்லை பெரிய சொந்த வீட்டுக்காரனோ அது இது எதுவுமே கிடையாது. என்கிட்ட இருக்கிறது ஒரு பழைய ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உள்ள ஒரு 2 வீலர், அவ்வளோதான். அந்த வண்டியில் தான் நான் சுற்றி அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன். சென்னை முழுக்க ஒவ்வொரு சேனலுக்காக போகிறேன் அப்படின்னா அது தூரத்தெல்லாம் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்படிலாம் நான் நிறைய போயிட்டு இருக்கேன். அதனால் நான் வண்டியில் போயிட்டு இருக்கும்போதும் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, நான் நிற்கும் போதும் ஃபோன் பண்ணுறாங்க, ஸ்டுடியோவில் உட்காந்து இன்டர்வியூ கொடுத்துட்டு இருக்கும்போதும் ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் பாருங்கள், இந்த நேரத்துலையும் வராங்க, திடீர்னு வாட்ஸ்அப் காலில் வராங்க. இது எல்லாமே எனக்கு நான் செய்யக்கூடிய இந்த சின்ன வேலைக்கு இடையூறாகவே இருக்குது. சரி, ஃபோன் பண்ணுறவங்கள ஏதாவது ஒருத்தங்க மட்டும்தான் உருப்படியாக ஏதாவது ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. எனக்கானது, நான் ஒரு தனி மனிதனுங்க, ஒரு சாமானியன். என்னால் இந்த தேசத்துக்கு, இந்த நான் தமிழகத்துக்கு ஒரு நல்லது நடக்கிறதுக்கு என்னால் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு யோசிக்கும் போது என்னை சுற்றி ஒரு வட்டம் போட்டுட்டு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை மட்டும் பண்ணணும், அவ்வளோதான். அண்ணாமலைன்னு ஒரு அற்புதமான மனிதர் நமக்கு கிடைச்சிருக்காரு. அவர் முதலமைச்சர் ஆகிறதுக்கு நம்மளால் ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னா நம்மளால் இதை வீடியோ போட முடியுது, அதை நம்ம செய்வோம்னு நினைக்கிறோம். அதை தவிர நீங்கள் வந்து என்கிட்ட ஃபோன் அடித்து இதை நீங்கள் அமித்ஷாட்ட சொல்லுங்கள், இதை அண்ணாமலைகிட்ட சொல்லுங்கள், நான் பாஜகவில் நிர்வாகியே கிடையாது, தெளிவாக சொல்லிடுறேன். நான் சாதாரண ஒரு சாமானியன், அவ்வளோதான். பாஜகவில் ஒரு மாநில நிர்வாகி இல்லைன்னா நிர்வாகியாக வரணுங்கிற அபிப்பிராயமாக அதெல்லாம் எனக்கு எதுவுமே கிடையாது. அப்படி ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வந்து அப்போ அது முதல் என்னுடைய காலில் நான் நிற்கணும்ல, அது ரொம்ப முக்கியம் இல்லை. அதுவே நம்ம வந்து போராடிட்டு இருக்கும்போது அதெல்லாம் எனக்கு சரி, அதுக்கு அந்த கதையை விட்டுருங்க. அதனால் இது சம்பந்தமாக ஃபோன் பண்ணி அமித்ஷா ஏன் இதை செய்யலை, அண்ணாமலை ஏன் இதை பார்த்துட்டு இருக்காரு, அவர் ஏன் இப்படி பேசுகிறாரு, இதை இப்படி பேசினா என்ன, இப்படியெல்லாம் தயவு செஞ்சு உங்கள் நேரத்தையும் வேஸ்ட் பண்ணி என்னுடைய நேரத்தையும் வீணடிக்க வேண்டாம். இது ஒரு தாழ்மையான கோரிக்கை. கண்டிப்பாக நீங்கள் இதை பரிசீலிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். நன்றி. இப்போ நம்ம விஷயத்துக்கு போவோம். தமிழக பட்ஜெட்டில் வந்து சில தகவல்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். திராவிடியா மாடல் ஆட்சி இருக்குது பார்த்தீங்களா? மு.க. ஸ்டாலின் அவர் வந்து தாக்கல் செய்த, அவருடைய ஆட்சி வந்து அரசு வந்து தாக்கல் செய்த பட்ஜெட்டில் சில தகவல்களை மட்டும் நான் வந்து இப்போ உங்களோட நான் பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். மொத்தமாக நமக்கு வந்து வருவாய் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசுக்கு வருவாய் அப்படின்னு சொல்லி அவங்க குறிப்பிட்டிருக்கிறது வந்து 3,31,568.76 கோடி. 3,31,568.76 கோடி ரூபாய் வந்து வருவாய், அந்த வருவாய், இந்த வருவாய்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதில் வந்து முக்கியமான ரெண்டு வருவாய் வந்து மோடி அரசாங்கம் கொடுக்குது, மோடி கொடுக்குறார், தருவார்னு சொல்லி தான் இவங்க அதில் குறிப்பிட்டிருக்காங்க. அது என்னது அப்படின்னா மத்திய அரசு மானியம்.
மத்திய அரசினுடைய மானியம் தமிழகத்துக்கு ஆண்டுக்கு இந்த வருஷத்துக்கு வந்து 2025-26வது ஆண்டுக்காக மத்திய அரசு மோடி அரசு கொடுக்கக்கூடியது, மோடி கொடுக்கக்கூடிய மானிய திட்டங்களுக்காக கொடுக்கக்கூடிய அமௌண்ட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 23,834.11 கோடி. அதாவது 24,000 கோடி ரூபாய் வந்து மானியங்களுக்காக, தமிழக அரசினுடைய மானியங்களுக்காக மோடி கொடுக்கிறார். அது ஒரு பாயிண்ட். அடுத்து மத்திய அரசினுடைய வரி பங்கீடு, வரி பகிர்வுன்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இப்போ ஜிஎஸ்டின்னு வருதுன்னா முதல்ல வந்து 50 மாநில அரசுக்கு போயிருது, மாநில அரசு ஜிஎஸ்டின்னு ஒன்று இருக்குது, அதில் பாதி வரியை இவங்க எடுத்துடுறாங்க. அப்புறம் மத்திய அரசுக்கு பாதி போகுது, அதுலேயும் திருப்பி மாநில அரசுக்கே பிரித்து கொடுக்குறாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி மத்திய அரசு இந்த வரியில இருந்து இரண்டாவது பிரித்து கொடுக்கக்கூடிய மத்திய அரசினுடைய வரி பங்கீடு இருக்குது பார்த்தீங்களா. அந்த வருவாய் தமிழக அரசுக்கு எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 58,021.50 கோடி ரூபாய் வந்து, அதாவது 58,000 கோடின்னு நீங்கள் இதை எடுத்துடுங்க. ஏற்கனவே மானியத்துக்கு எவ்வளவு, ஒரு 24,000 கோடி எடுத்துடுங்க. 23,834.11 கோடி, அதை 24ன்னு நீங்கள் ரவுண்ட் பண்ணிடலாம். அது 24,000 கோடி. இது வந்து 58,000 கோடி. மொத்தத்தில் 82,000 கோடின்னு நீங்கள் ரவுண்ட் பண்ணிடலாம். அதாவது 81,856.55.61 கோடி, அதாவது 82,000 கோடின்னு நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ விஷயத்துக்கு வாங்க. இது வந்து எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மானியம் இருக்குது பார்த்தீங்களா, தமிழக அரசுகளுடைய வருமானம்னு மொத்தத்தில் கொண்டு வராங்கல்ல வருவாய், அதில் மானியமாக மத்திய அரசு கொடுக்கறது மட்டும் 4.9% வருது. அதாவது அது போக மத்திய அரசினுடைய வரி பங்கீடுன்னு இருக்கு பார்த்தீங்களா, பகிர்வு பங்கீடு, அங்கிட்ட இருந்து வரியாக பிரிச்சதை திருப்பி நமக்கு தமிழக அரசுக்கு திருப்பி வருது பார்த்தீங்களா, அது 12% வருது. இந்த ரெண்டையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா 16.9, 17% வருது. ஏறக்குறைய 17% வருது. எது மத்திய அரசு இதில் கொடுக்குது. இவங்களுடைய மொத்த பட்ஜெட் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 லட்சத்தி மொத்த வருவாய் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா தமிழக அரசினுடைய மொத்த வருவாய் எவ்வளோ, ஆண்டு வருவாய் எவ்வளோன்னா 3,31,568.76 கோடி. இதில் மோடி அரசாங்கம் மட்டுமே கொடுக்கறது எவ்வளவு, 81,855.61, தோராயமாக 82,000 கோடி ரூபாயை வந்து மத்திய மோடி அரசாங்கம் கொடுக்கிறது. அது தமிழகத்தினுடைய மொத்த வருமானம்னு இவங்க சொல்றாங்கல்ல, அதுல 16.9% சொல்றாங்க. அப்போ மோடி எவ்வளோ கொடுக்குற, கிட்டத்தட்ட தமிழக அரசுகளை இப்போ இவங்க போட்ட பட்ஜெட்டுக்கு வரக்கூடிய மொத்த வருமானத்தில் மோடி அரசாங்கம் மட்டுமே 4ல் ஒரு பங்கு கொடுக்குது. ஆனாலும் கூட இவங்க வந்து கடன் எவ்வளவு கண்ணா பின்னாடி வாங்கிட்டு போகிறாங்க. அந்த கடன் வந்து இப்போ தமிழக அரசு வாங்கி இன்னும் இந்த இதில் மட்டும் இவங்க போட்டிருக்கிறது 1 லட்சம் கோடிக்கு மேலே இந்த இடைவெளியில் மட்டும் கடன் வாங்குறதுக்கு இவங்க வந்து ஒரு பட்டியல் போட்டு வச்சுருக்காங்க. 1 லட்சம் கோடிக்கு மேலே வாங்குறதுக்கு தீர்மானம் போட்டு வேலை செய்துட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து ஒரு குடும்பத்துக்குன்னு நீங்கள் ரேஷன் கார்டு இருக்குது பார்த்தீங்களா, 2 கோடியே 25 லட்சம் பேருக்கு ரேஷன் கார்டு இருக்குது. அந்த குடும்பத்துக்குன்னு நீங்கள் இவங்களுடைய கடன் மொத்த கடனை வந்து பங்கு வச்சிங்கன்னா மொத்த கடன் எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9,29,959.3 கோடி. அப்போ 9,30,000 கோடி நீங்கள் எடுத்துடுங்க. மொத்த தமிழக அரசினுடைய கடன் 9,30,000. இதை ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ரேஷன் கார்டு வச்சிருக்க ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பிரிச்சிங்கன்னா தோராயமாக ஒரு குடும்பத்துக்கு வந்து 4,13,000 ரூபாய் வந்து நமக்கு ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கடன் வருது. இதுதான் இவங்களுடைய லட்சணம். இது போக ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, கல்விக்கு வந்து மொத்தம் எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 55,261 கோடி ரூபாயை வந்து கல்விக்காக தமிழக அந்த திராவிடியா மாடல் அரசாங்கம் ஒதுக்கியிருக்கு. 55,261 கோடி. ஏதாவது கல்வியில் முன்னேற்றம் இருக்கா? ஒவ்வொரு வருஷமும் அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகள் எல்லாம் தனியார் பள்ளிக்கூடத்துக்கு தான் போகுது. அப்போ இந்த பணம்லாம் எங்கே போகுது? இதில் தான் வந்து மத்திய அரசு தர வேண்டிய 2,158 கோடி ரூபாயை தரலன்னு சொல்லிட்டு நேற்றைக்கு கூட சட்டசபையில் ஒப்பாரி வச்சுட்டு இருந்தார். தங்கம் தென்னரசுன்னு சொல்லிட்டு இருந்தார், மு.க. ஸ்டாலின் அதை சொல்லிகிட்டே இருந்தார். இப்படி நிறைய பேர் இதை பற்றி பேசிகிட்டே இருந்தாங்க. ஏங்க 55,261 கோடி ரூபாயை நீங்கள் வந்து கல்விக்குன்னு சொல்லி தமிழகத்துக்கு ஒதுக்குறீங்க. என்னதான் பண்ணுறீங்க அதை? ஆசிரியர்களும் பற்றாக்குறை, தற்காலிகமாக ஊழியம் வேலை செய்யக்கூடிய ஆசிரியர்களும் நிரந்தரமாக்கலை, அவங்களுக்கு வேற அடிஷ்னலாகவும் எந்த வசதியும் நீங்கள் பண்ணி கொடுக்கல, மாணவர்களுக்கும் எந்த வசதியும் பண்ணி கொடுக்கல. இந்த 55,261 கோடியை நீங்கள் கொடுத்தீங்கன்னா, அண்ணாமலைகிட்ட கையில் கொடுத்தீங்கன்னா, கல்வித்துறையை நீங்கள் மேம்படுத்துங்கன்னு கொடுத்தா ஒரே வருஷத்தில் சர்வதேச தரத்தில் நம்ம கட்டமைப்பு பண்ண முடியுங்க. சாதாரண அமௌண்ட் இல்லைங்க, 1.5 லட்சம் கோடியே மேலே இருக்குது. 1.5 லட்சம் கோடிக்கு மேலே 56,000 கோடி ரூபாய்ங்க. அது சாதாரண அமௌண்ட்டே கிடையாது. ஒவ்வொரு பின்தங்கிய பள்ளிகள், அதாவது அரசாங்க பள்ளியோட ஒவ்வொரு கட்டடம் இல்லாத கட்டடம் கட்டி விடலாம், ஹைடெக்கில் போயிடலாங்க. சர்வதேச தரத்தில் பள்ளிக்கூடத்தை அமைச்சு விடலாம். என்ன தான் பண்ணுறாங்க இதை? ஏதோ ஒன்று பண்ணுறாங்கல்ல. இது இங்கே மட்டும் இல்லை, டாஸ்மார்க்லேருந்து எல்லா இடத்தையும் பாருங்கள். இங்கேருந்து வருமானம் வருது மட்டும் கரெக்டாக சொல்லிடுவாங்க. இவ்வளோ வரும், அதிலே நிறைய ஊழல் பண்ணிட்டு தான் வருது. மிச்சம் மீதி இங்கே செலவினங்கள்னு ஒரு கணக்கை காணிச்சு அந்த வருமானம் வந்ததை அப்படியே சமன் பண்ணி விட்டுட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா நஷ்ட கணக்கு ஆக்கிடுவாங்க. போக்குவரத்து துறையும் இதே லட்சணம் தான். இந்த மாதிரியான ஒரு பட்ஜெட்டை வந்து நம்ம இவங்க தாக்கல் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பட்ஜெட்டில் நான் வந்து வள வள குல குலலாம் பேசுகிறேன். ஒரே ஒரு பாயிண்ட் அடிஷ்னலாக நான் சொல்கிறேன். திட்டங்கள் அப்படிங்கிறதுல பற்றி வரும்போது ஒரு பாயிண்ட்டு 310 கோடி ரூபாய் வந்து வேளச்சேரியில் பாலம் கட்டுறதுக்குன்னு ஒதுக்கியிருக்காங்க. வேளச்சேரியிலேருந்து என்ன பாலம்னு கேட்டிங்கன்னா, வேளச்சேரியிலேருந்து குருநானக் காலேஜ் வரைக்கும் அந்த ஏற்கனவே ரோடு இருக்குது.
வேளச்சேரி போகிறதுக்கு குருநானக் காலேஜில் அது ஒரு சந்திப்பு. அதை ஒரு சந்திப்புன்னு நீங்கள் எடுத்துட்டு ஒரு பெரிய சிக்னல் இருக்கும். அந்த இதில் இருந்து அப்படியே வலது பக்கம் திரும்பிங்கன்னா நேரே வேளச்சேரி போயிடுவீங்க. இல்லை குருநானக் காலேஜ் வாசல் வழியாக நேரே நேரே நீங்கள் அப்படி போனாலும் அப்படியே சுற்றி அதுவும் வந்து வேளச்சேரி தான் போகுது. ரெண்டு வழி இருக்குது ஏற்கனவே. இந்த ரெண்டு ரோட்டில் சமீபத்தில் போட்டது தான் இந்த குருநானக் காலேஜிலேருந்து இப்படி வலது பக்கமாக திரும்பி நம்ம போகிறது வந்து இப்போ சில ஆண்டுகள் தான் இருக்கும். ரொம்ப ஒன்றும் பெரிய லாங் லாங் ஏகோலாம் கிடையாது. அது வந்து என்ன 8-10 வருஷங்களுக்கு உள்ளால தான் அது இருக்க வாய்ப்பு. சரியான வருஷம்னே தெரியல. ஆனால் அது வந்து ரொம்ப, ஏன்னா நான் அந்த ரோட்லலாம் போய் அது கட்டும் போதே நான் இதெல்லாம் போயிட்டு வந்தவன். அதனால் அந்த ரோடு போட்டது அப்போ தான் போட்டிருக்காங்க. ஏங்க ஒரு ரோடு போடும்போது இந்த ரோட்டுக்கு எவ்வளோ வருஷம் நமக்கு பண்ணணும், எவ்வளோ மக்கள் தொகை இதெல்லாம் கணக்கு பண்ண மாட்டாங்களா? இது வந்து சென்டர் ஆஃப் the city கிடையாது, முக்கியமான ஒரு விஷயம் அது கிடையாது. ஆனால் அந்த இடத்துல இப்படி ஒரு ரோடு போடு, சரி பரவாயில்லைங்க. இப்போ அந்த புதுசாக போட்ட ரோடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரோடை அகலப்படுத்த முடியுமா முடியாதா? தாராளமாக பண்ணலாங்க. அதை வந்து நீங்கள் அப்படியே அகலப்படுத்தி எத்தனை லேன் வேணாலும் அங்கேருந்து வர்றதுக்கு 3 லேன், இங்கேருந்து போகிறதுக்கு 3 வழி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து 6 வழி சாலையாகவே அதை மாற்றலாம். அவ்வளோ இடம் இருக்குது. அதை எவனாவது ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னா அதை அள்ளி போடணும், அவ்வளோதான். பெரிய ஆக்கிரமிப்பு இருக்க மாதிரியும் தெரியல எனக்கு. சின்ன சின்ன இதுதான், அதை நீங்கள் இன்றைக்கி ஒரே நாளிலே காலி பண்ணிடலாம். அப்போ அந்த ரோட்டை அகலப்படுத்தினா போதுமே. இல்லை அந்த ரோடுக்குடைய கான்செப்ட் என்ன, எதுக்கு அந்த ரோடை போட்டிருக்காங்க? போட்டீங்க, நீங்கள் தான் போட்டீங்கன்னு நினைக்க முன்னாடியும். எதுக்கு அதை போடணும், ஏன் போட்டாங்க, எதுக்கு வந்து அப்போ இப்போ எதுக்கு மேம்பாலம் கட்டுறாங்க? அதே ரோட்டுக்கு மேலே மேம்பாலம் கட்ட போகிறாங்களே, எனக்கு அது புரியலை. இல்லை வேற ஏதாவது மார்க்கம் இருக்குமான்னு தெரியல. ஒரு சாமானியனா என்னுடைய மண்டைக்கு புரிஞ்சது வந்து இவ்வளோதாங்க. இந்த பக்கமாக ஒரு ரோடு இருக்குது, அதுலேயும் ஆக்கிரமிப்பு நிறைய இருக்குது, அதெல்லாம் அகலப்படுத்திட்டீங்கன்னா அதையும் நீங்கள் விரிவுபடுத்தலாம். இந்த ரோடு சமீபத்தில் போட்ட ரோடு தான், சில ஆண்டுகளுக்கு முன்னாடி. இந்த ரோட்டையும் நீங்கள் வந்து இடம் நிறைய இருக்குது, அகலப்படுத்தலாம். இந்த ரெண்டையும் அகலப்படுத்திட்டீங்க அப்படின்னாலே சாதாரணமாக டிராஃபிக் ஃப்ரீ ஆயிர போகுது, அவ்வளோதான். சரி, இந்த ரெண்டு இடத்தையும் பண்ணுறதுனால டிராஃபிக் மொத்தமாக குறைஞ்சி போக போதா? ஒரு பாலத்தை கட்டுறதுனால குறைஞ்சி போக போதா? அதுவும் கிடையாது. எப்படி குறையும்? இப்போ இந்த வழியாக வரக்கூடிய பாலத்துக்கு மேலே வரும், அவ்வளோதானே. இப்போ ஒரு இடத்துல ஒரு இது இருக்குது, இன்னொரு இடத்துல இன்னொரு இது இருக்குது. இந்த ரெண்டுக்கும் இடையில உள்ளவங்க லெஃப்ட்டில் போயிடுவாங்க, இல்லைன்னா வலது பக்கம் போயிடுவாங்க, இடது பக்கம் போயிடுவாங்க. இப்படி நிறைய பிரிஞ்சு போக போகிறாங்க. அதுக்கு ஒரு பாலத்தை கட்டி விட்டா ஸ்ட்ரைட்டாக நேர்லேயே போக முடியுமா, ஸ்ட்ரைட்டாக அங்கே போய் இறங்கிடுவான். இங்கே பிரிஞ்சு போக முடியும்னா இந்த பக்கமாக அந்த மாதிரி பாலத்துக்கு கீழே ஓடி போயிடுவான்னு சொன்னீங்கன்னா ஒரு லாஜிக் இருக்குது. போரூரில் போட்டிருக்க பாலம் அப்படி நீங்கள் எடுத்துடுங்க. அந்த ராமச்சந்திராலேருந்து வரக்கூடியவங்க நேரே கிண்டிக்கு போகக்கூடியவங்க பாலத்தில் மேலே ஏறி போயிடுவாங்க. அந்த வடபழனி மார்க்கமாகவோ குன்றத்தூர் மார்க்கமோ போகிறவங்க பாலத்துக்கு கீழே இறங்கி அப்படியே அவங்க போயிடுவாங்கன்னு சொன்னீங்கன்னா அது ஒரு லாஜிக் இருக்குது. இதில் அப்படி எங்கே போகிறாங்க? அந்த பக்கம் குளம் இருக்குது, இந்த எந்த கிராசிங் ரோடே கிடையாது. வேளச்சேரியில் இறங்கினே பாலத்தில் இறங்கிங்கன்னா இங்கே கீழே அது தானே வராங்க.
அப்போது 310 கோடி ரூபாய் இதில் கணக்கு காணிச்சிட்டு ஒரு 100 கோடி ரூபாய், 110 150 கோடி ரூபாயை வந்து செலவு பண்ணிட்டு மற்றதை எல்லாம் கொள்ளையடிக்கணுங்கிறதுக்காக வேண்டி இவங்க பூதா பாலம் தான் கட்டுவாங்க. பாலம் கட்டினு கணக்கில் எழுதிட்டு போனால் தான் நீங்கள் அதிகமாக கொள்ளையடிக்க முடியும், கமிஷன் கட்டிங் போட முடியும். அதை தவிர வேறு இதில் எதுவுமே கிடையாது. இந்த பாலத்தை கொண்டு போய் நீங்கள் வந்து வேறு ஒன்றும் வேண்டாங்க. நம்ம வந்து போரூர்லேருந்து அப்படியே நீங்கள் வள்ளுவர் கோட்டத்துக்கு போனீங்கன்னா அந்த கோடம்பாக்கம் மேம்பாலம், ரயில்வே மேம்பாலம் இருக்குது பார்த்தீங்களா, அது காலங்காலமாக டிராஃபிக் தாங்க. இவங்க எத்துவாளித்தனம் என்ன தெரியுமா, இவங்க தந்தை பண்ண எத்துவாளித்தனம் என்ன தெரியுமா பண்ணாங்க, அந்த இடத்துல டிராஃபிக்கை நாங்கள் சரி பண்ண போறோம்னு சொல்லிட்டு நார்த் உஸ்மான் ரோட்டுக்கு இந்த இது போய் முற்ற இடம், பாலத்துலேருந்து கீழே இறங்குறது, ரயில்வே பாலத்துலேருந்து இறங்குற இடம் நார்த் உஸ்மான் ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகுது. அதுக்கு மேலே பாலம் போட்டாங்க. அங்கே என்னத்துக்கு பாலம் போட்டீங்க? டிராஃபிக் இங்கேருந்து அதிகமாக மக்கள் போகிறதும் வர்றது எங்கே, வள்ளுவர் கோட்டத்துலேருந்து இங்கே வராங்க, வடபழனி மார்க்கமாக வடபழனிலேருந்து வள்ளுவர் கோட்டத்துக்கு போகிறாங்க. இதுதானே, அதுதானே அதிகமான நெரிசலை உருவாக்குது. அதைத்தானே நீங்கள் பாலத்தை விரிவுபடுத்தணும். அதை செய்யலை. அதுக்கு அந்த பணத்தை கொண்டு போய் அந்த பக்கமாக போட்டு அதை கொள்ளையடிச்சு அடித்த மாதிரி ஆகி போச்சுது. நாங்கள் பாலம் கட்டணும்னு ஒரு கணக்குலையும் எழுதியாச்சு. போக்குவரத்து நெரிசல் குறைஞ்ச பாடு இல்லை, குறையாதுல. அது எப்படி குறையும்? ஒரு பாலம் கட்டுறீங்க, ஒரு ரோடு போடுறீங்க அப்படின்னா குறைந்தது ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகு எவ்வளோ ஜனத்தொகை வரும், எவ்வளோ வண்டி வாகனங்கள் வரும், எவ்வளோ கார் வரும், இதெல்லாம் கணக்கு பண்ணி தானே கட்டுவாங்க. அதானே. அப்போ இதில் மட்டும் அந்த என்ஜினியர்கள்லாம் தப்பு பண்ணிவிட்டாங்களா? ஒரு புண்ணாக்கம் கிடையாது. அந்த ரயில்வே மேம்பாலத்தை அகலப்படுத்திங்கன்னா அந்த முரசொலின்னு ஒரு டாய்லெட் பேப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய அலுவலகம் அங்கே இருக்குது. அதுக்குள்ள கொஞ்சம் இடம் போயிடும், அவ்வளோதான். கொஞ்சம் இடம் போயிடும். இதை நீங்கள் அகலப்படுத்திங்கன்னா கொஞ்சம் இடம் அதில் போயிடும். அதுவே பஞ்சமி நிலத்தை ஆக்கிரமிச்சு தான் உட்காந்துருக்கீங்க, அதில் கொஞ்சம் இடம் போயிட்டு தான் போட்டுமே சார். பொதுமக்களுக்கு தானே, மக்களுக்கு தானே போக போகுது. உங்களுக்கு இல்லாத பணமா அந்த பஞ்சமி நிலத்தை நீங்கள் விட்டு கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து ஆஃபீஸே நீங்கள் மாற்றிட்டு போகலாமே. எவ்வளவு பெரிய பல ஆயிரம் லட்சக்கணக்கான கோடிகளை கொள்ளையடிச்சாச்சு. ஆசை இன்னுமா அடங்கலை. இவ்வளவுதான் இவங்களுடைய பொது நலனுடைய லட்சணம் இதுதான். அதனால அந்த பாலத்தை வந்து, அந்த ரயில்வே பாலத்தை, ரயில்வே மேம்பாலம் கோடம்பாக்கம் பாலத்தை வந்து அதை விரிவுபடுத்தாமையே போட்டு இன்னைக்கு வரைக்கும் அது வந்து இதில் தானே நீங்கள் கவனம் செலுத்தணும், இதைத்தானே நீங்கள் விரிவுபடுத்தணும், இதுதானே சிட்டிக்குள்ள முக்கியமான இடத்துல இருக்குது, மிகப்பெரிய ஒரு போக்குவரத்து நெரிசலை இதுதானே கொடுத்துட்டு இருக்கு. இதுக்கு என்ன செயல் திட்டம் வச்சுருக்கீங்க? எதுவுமே கிடையாது. ஆனால் இதில் இந்த பாலத்தை கட்டுறதுல இவ்வளவு வேலைப்பாடு பண்ண டிஆர் பாலுவும் கருணாநிதியும் தான் அது கேப்டன் விஜயகாந்தனுடைய கல்யாண மண்டபத்தை இடிக்கிறதுக்காகவே இந்த கோயம்பேட்டில் கொண்டு போய் அந்த பாலத்தினுடைய மேப்பை அப்படியே சுற்றிட்டு போய் அந்த பாலத்தை போய் இடிச்சாங்க. இவ்வளோதான் சார். அதனால் எனக்கு இந்த 310 கோடி ரூபாயில் வந்து இதெல்லாம் பெரிய, எனக்கு ஒரு சாதாரண மனுஷனா எனக்கு இதுதான் புரியுது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு திட்டத்துக்கும் ஈயம் பூசின மாதிரியும் இருக்கணும், பூசாத மாதிரியும் இருக்கணுங்கிற மாதிரியான ஒரு இதை தான் இவங்க வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வரக்கூடிய இன்னைக்கு போடக்கூடிய இதுவும் ஏறக்குறைய இதே மாதிரியான ஒரு இதில் தான் போகும். அந்த ரூங்கிற இதை நாங்கள் அடையாளமாக அந்த சிம் குறியீடை வந்து நாங்கள் மாற்றிருக்கோம், ரூபாயினுடைய குறியீடை வந்து மாற்றிருக்காங்கன்னா பிரிவினவாதத்தினுடைய உச்சம். மத்திய அரசுடன் நாங்கள் இணைந்து போக மாட்டோம் அப்படிங்கிறது ஒரு உச்சம். முக்கியமான காரணம் அவங்களுடைய நோக்கம் வந்து 1000 கோடி ரூபாய்க்கு வந்து கொள்ளையடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சது டாஸ்மார்க்கில் 2 லட்சம் கோடிக்கு மேலே கொள்ளையடிச்சாச்சு. அதை வந்து அதிகாரப்பூர்வமாக வந்து அமலாக்கத்துறை ஆதாரப்பூர்வமாக அதுக்குடைய ஆதாரங்கள் சிக்கினதின் அடிப்படையில் உள்ள புள்ளி விவரம் 1000 கோடி. கண்டிப்பாக ஸ்டாலின் வந்து தப்பவே முடியாது. எப்படி தப்ப முடியும்? இந்த பட்ஜெட்டில் இன்னொரு விஷயம் வந்து தாய்மானவர் திட்டம் அப்படின்னு சொல்லி நம்ம ஸ்டாலின் வந்து ஒதுக்கியிருக்காரு, அரசு ஒதுக்கியிருக்கு. அதில் வந்து ஒரு குழந்தைக்கு வந்து 2000 ரூபாய் நாங்கள் கொடுக்க போகிறோம். யாருக்கு அப்படின்னா தாயும் தகப்பனும் இல்லாத அனாதை குழந்தைகள் தமிழகத்தில் 50,000 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த தாய்மானவருங்கிற திட்டத்தின் மூலமாக நாங்கள் வந்து கொடுக்க போகிறோங்கிற மாதிரி ஒரு இதை வந்து அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. தாயும் தந்தையும் இல்லாதவங்களுக்கு வந்து இல்லாத குழந்தைகளுக்கு வந்து அவங்க படிப்பு செலவு மற்ற செலவுக்காக நீங்கள் 2000 ரூபாய் கொடுக்கறதுல எந்த விதமான தவறும் கிடையாது. அவங்களுக்கு ஏன் தாயும் தந்தையும் இல்லாமல் போனாங்க? 50,000 பேருக்கு தமிழகத்தில் தாயும் தந்தையும் இல்லை அப்படின்னா அதில் அதிகமான பேர் மதுவினால செத்துருப்பாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மதுவினால மட்டுமே செத்துருப்பாங்க. மதுவினால உள்ள வன்முறையில் பொண்டாட்டியை வெட்டி கொண்டிருப்பாங்க. மது தான் மூல காரணமாக இருந்திருக்குங்கிறத இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ணுறேன்னா ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். அதிகாரப்பூர்வமாக தாய் தந்தை 2 அப்படின்னா தாய் மட்டும் தந்தை மட்டும் இல்லாத குடும்பங்கள் தமிழகத்தில் எவ்வளவு இருக்கும்? தாயும் தந்தையும் இல்லாத குழந்தைகள் மட்டும் 50,000 அப்படின்னா தாய் இருக்கும், குடிச்சிட்டு கணவன் செத்து போயிருப்பான். அந்த மாதிரிப்பட்ட விதவைகள் வந்து தமிழகத்தில் எப்படியும் 1 கோடிக்கு மேலே இருப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு 50-60 லட்சமாவது இருக்கும். அது கணக்கில் வரல. அப்போ இந்த மதுவினால எவ்வளவு பெரிய பேரழிவை தமிழ் இனத்தை சீரழி கொன்று குவிச்சிட்டு இருக்கு, பெண் தமிழச்சிகளுடைய தாலியை அறுத்துக்கிட்டு இருக்குங்கிறத நம்ம இந்த இடத்துல கவனத்தில் ஏற்றுக்கணும். எப்படி வந்து சத்தீஸ்கருடைய முதலமைச்சராக இருந்த பூபேஷ் பாகலுக்கு வந்து இந்த மதுபான கொள்கையிலேயே ஊழல்லேயே எப்படி ஜெயிலுக்கு போனாரோ, எப்படி வந்து டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து இந்த மதுபான ஊழல்ல ஜெயிலுக்கு போனாரோ, எப்படி வந்து டெல்லியினுடைய துணை முதலமைச்சர் மணிஷ் சிசோடியா வந்து மதுபான ஊழல்ல ஜெயிலுக்கு போனாரோ, அதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் நடக்க போகுது. அவ்வளோதான், கொஞ்சம் தாமதமாகலாம், அவ்வளோதான். அதே மாதிரி எப்படி வந்து சத்தீஸ்கர் அரசாங்கத்தையே தூக்கி மக்கள் தூர போட்டாங்களோ, எப்படி டெல்லியில வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய அரசாங்கத்தை தூக்கி தூர போட்டாங்களோ, அதே தான் தமிழகத்தில் 2026 மக்கள் தூக்கி தூர கடாச போறாங்க. அவ்வளோதான், அவ்வளோதான். ஆனால் ஜெயிலுக்கு போகிறத தவிர்க்க முடியாது. அது ஸ்டாலினும் சரி உதயநிதியும் சரி கட்டாயம் போயிடுவாங்க. அப்புறம் செந்தில் பாலாஜி சொல்லவே வேண்டாம். 5 கட்சி அமாவாசை இருக்கார்ல, அவரை சொல்லவே வேண்டாம், சொல்லவே வேண்டாம். பாசமாக சிக்கிட்டாங்க. அது கீழே உள்ள ஆட்கள் வந்து செய்த தவறுக்கு வந்து அப்போ எதுக்கு தான் நீங்கள் பொறுப்பு? எதுக்கு அந்த இதில் இருக்கீங்க நீங்கள்? எவ்வளவு அபத்தமான வேலை பாருங்களா. ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபா 20 ரூபா சர்வ சாதாரணமாக கணக்கிலே வராமல் வச்சுவிட்டு அதெல்லாம் வந்து கீழே உள்ள ஏதோ ஒரு ஊழியர் செய்த தப்புன்னு உருட்டுறாரு. அவன் மேலே இருக்கக்கூடியவங்களாம் அவ்வளோ பைத்தியக்காரங்கன்னு நினச்சிட்டு இவங்க பாட்டுக்கு பண்ணிட்டு இருக்காங்க. அமலாக்க அதிகாரிகள் வந்து அடி முட்டாள்கள் ஒன்றும் இல்லை. விரைவில் இது வந்து அடுத்த கட்ட நடவடிக்கை நோக்கி நகரப்போகுது. அப்படி அது உள்ள வரும்போது இவங்க கைது நடவடிக்கையெல்லாம் கண்டிப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு முறை வந்து நம்ம செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து ஜட்டியில் ஒன்றுக்கு இருப்பாருங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.